காலை நேரம் நகரம் விழித்திருக்கிறது. ஆனால் விமான நிலையம் ஏற்கனவே போர்க்களம் போல செயல்படுகிறது. பாதுகாப்பு அதிகாரி ராஜா, அவனோட துணை வீரன் ஏடா, இன்று அவங்க பணி வேற மாதிரி இருக்கும். மக்கள் சிரிப்பு, சுமைகள் யாருக்கும் தெரியாது. ஒரு அச்சம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஏடா வழக்கம் போல் நுகர்ந்தான். ஆனா இந்த முறை அவன் மூச்சு நிறுத்தி கொண்டது ஒரு மூலையில், யாரும் கவனிக்காத பை. அதிலிருந்து ஒரு அச்சத்தின் வாசனை. ஆடா திடீரென அலறினான். ராஜா புரிந்து கொண்டான், ஏதோ சரியில்லை. ஒரு நொடியில் முழு மண்டபம் காலி செய்யப்பட்டது. மக்கள் ஓடினார்கள். நேரம் குறைந்து கொண்டிருந்தது. குண்டு நீக்கம் குழு வந்து சேர்ந்தது. ஒவ்வொரு அடியும் உயிரை மதிப்பிடும் அளவுக்கு நெருடல். Tick tick. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு தவறு, ஒரு பேரழிவு. அந்த குழப்பத்திலும் ஏடா அமைதியாக இருந்தான். அவன் நம்பிக்கைதான் சக்தி. அந்த ஒரு வினாடியில் உயிர் திரும்பியது. ஏடா காப்பாற்றியவன் ஆனான். மக்கள் கைத்தட்டினார்கள். ஆனால் ஏடா அமைதியாக நின்றான். அவனுக்கு இது வெறும் பணி. அந்த மாலை செய்திகளில் ஒரு பெயர் மட்டும், ஆடா, தைரியத்தின் அடையாளம். அந்த இரவு விமானங்கள் புறப்பட்டன. ஆனால் நாட்டின் இதயத்தில் ஒரு வீரன் உண்மையான நட்பு.